வாழ்க்கை சிலருக்கு பொழுதுபோக்கு, சிலருக்கு பயணம், என்னை போன்ற பலருக்கு அது ஒரு பெரும் போராட்டம். போராட்டத்தின் விளிம்பில் நின்று கொண்டு இப்பொழுதாவது சாதித்து விட மாட்டோமா என்று நினைக்கும் என்னை போன்றோரின் என்ன அலைகளே இந்த kavithai. கவிதையின் தலைப்பு சல்லடையில் மிதக்கும் மீன். இணைய நண்பர்களே, உங்களோடு நான் ரஞ்சிதன்.
இணையத்தின் மூலமாக இணைவதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. pesugiren இணையத்தின் வாயிலாக இதயங்களோடு.
சல்லடையில் மிதக்கும் மீன். எல்லாம் முடிந்து போனது என்றே நினைக்கத் தோணுது. இனிமே வாழ்வதற்கு வாய்ப்போ வலுவிழக்கு. தொட்டதெல்லாம் பொன்னாகும் என்று நான் நினைத்திருந்தேன். தொட்டபெட்டா உயரம் வரை துயரம் வர துவண்டு விட்டேன். பட்டதெல்லாம் போதுமென்று பட்டறிவில் தோன்றினாலும் பந்தாவாக வாழ்வதற்கு பாதி உயிர் நினைக்கிறது. விதைத்தானோ விதித்தானோ இவ்வுலகில் என இறைவன் சின்னஞ்சிறு பயிராட்டம். தொலைப்பேனோ தொடர்வேனோ துளிக்குருதி இருக்கும் வரை என் வாழ்க்கை போராட்டம். நான் சல்லடையில் மிதக்கும் மீன். சன பொழுதுக்காய் காத்திருக்கிறேன் சட்டென குளத்தில் குதிக்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. pesugiren இணையத்தின் வாயிலாக இதயங்களோடு.